உங்களுக்கெல்லாம் சாப்பாடு இருக்கு, தயவு செய்து ராபர்ட் ஆசிரியரிடம் இருக்கிறது பெற்றுக்கொள்ளவும். ஆரோக்கியம் ஆரோக்கியம் வந்தாப்புல போய் சொல்லிட்டீங்களா? டிரைவர் ஆரோக்கியத்துக்கு எங்க முன்னாள் நமது பள்ளியினுடைய பேருந்து ஓட்டுநர் ஐயா அடைக்கலம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஐயா அவர்களுக்கு கரங்கள் தட்டி வரவேற்பு கொடுக்கவும். ஐயா வாங்க.
தம்பி பாட்டு போட வேணாம், பாட்டு போடாதீங்க, பாட்டு இனிமே போட வேண்டாம். இங்க குப்பை போடாதீங்கப்பா, மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம். சாப்பிட்ட இடத்த வந்து சுத்தமா வச்சுக்கங்க. அந்த இடத்துல எல்லாத்தையும் கீழே கொண்டுட்டு போகாதீங்க. யார்கிட்ட உணவு டோக்கன் இருக்குதோ உடனடியாக இந்த உணவு வழங்கக்கூடிய இடத்துக்கு சென்று உணவு பெற்று அருந்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், ஸ்வீட் கார்ன் எல்லாம் உங்களுக்கு தயாராக இருக்கிறது. டோக்கன் வைத்திருப்பவர்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். கேண்டீன்ல வடை, பஜ்ஜி, போண்டா, சம்சாலாம் இருக்குது. நீங்க குஸ்கா வாங்கிக்கிட்டு வடையை கூட வாங்கிக்கிட்டு சைடிஷா வச்சுக்கலாம். Priscilla miss, Priscilla teacher.